பாவனை என்பது சிவ வழிபாட்டில் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதில் சிவோகம் பாவனை என்று ஒரு விஷயம் பேசப்படும். ஆச்சாரியர் கூட சிவோகம் பாவனையில் இருப்பார், சிவமாகவே இருப்பார். அதை விளக்குவதற்கு சைவ சமயம் ஒரு முக்கியமான உதாரணத்தை காண்பிக்கிறது. நம்முடைய பண்டை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் பாம்பு தீண்டி விட்டது, தேள் கொட்டி விட்டது, இப்படி எல்லாம் யாருக்காவது விஷக்கடிக்கு ஆளானாங்கனாக்கா மந்திரிக்கிறதுக்கு கூட்டு போவாங்க. எங்கள் ஊரில் கூட இடைக்காலம் வரைக்கும் ஒருவர் மந்திரித்து கொண்டிருந்தார். இப்போ அவர் இல்லை, போயிட்டார். ஆனால் அந்த மந்திரிக்கிறதுலாம் உண்மையா அப்படின்னு நமக்கே அப்போ தோணும். ஆனால் ஆகமங்களில் அதை பற்றி பேசப்பட்டிருக்கு. நம்முடைய சைவஸ்தான சாஸ்திரங்கள்லையுமே விஷத்துக்கு விஷக்கடிக்கு மந்திரிக்கிறதை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஏன்னா அதை உதாரணமாக எங்க காண்பிக்கிறோம். உதாரணத்துக்கு பேய் இருக்கா இல்லையா என்று நாமெல்லாம் கேட்கிறோம். ஒரு சைவ சித்தாந்தி என்ன சொல்லணும்? பேய் இருக்குன்று தான் சொல்ல வேண்டும். அதை காட்ட முடியுமா? பார்த்துருக்காங்களா? பார்க்கலையா? பார்த்தவங்க சொல்கிறது பொய்யா? அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஆராய்ச்சி. ஏன்னா சைவ சமயத்தை பொறுத்தளவுக்கு இறந்து போனவர் பேயா வருவார், அவர் உயிரோடு இருக்கிறவரை பேய் பிடிக்கும் அப்படிங்கிறத ஆச்சாரியர்கள் உதாரணமாகவே ரெண்டு இடத்துல காண்பிக்கிறாங்க. பழையனூர் நீலி கதையை பற்றி ஞானசம்பந்த பெருமான் சொல்கிறார். வஞ்சப்படுத்தி ஒருத்தி வாழ்நாள் கொள்ள அஞ்சும் பழையனூர் ஆலங்காட்டு மடிகளை அப்படின்னார். அங்கே பேயை பற்றி குறிப்பு இருக்குது. அதே மாதிரி பேயொன்றும் தன்மை பிறக்கும் அளவும் நீ ஒன்றும் செய்யாதிரு அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் பேசுகிறது. அது பேய் பிடித்தவன் பேய், அதாவது ஒருத்தனை பேய் பிடிக்குதுன்னா அவனுடைய வேலை நடக்காது, பேய் என்ன செய்யுமோ அதை அவன் உடம்பு மூலமாக செஞ்சுக்குது பாருங்க. அது மாதிரி சிவம் ஆட்கொள்ள வரைக்கும் பேய் பிடிச்சவன் எப்படி தன் செயலற்று இருப்பானோ அதுபோல் சிவம் ஆட்கொள்ளும் வரைக்கும் நம்ம நம் செயலற்று இருக்க வேண்டும்ங்கிறது உதாரணம் காண்பிக்கிறாங்க. அப்போ பேய் பிடித்தல் ஒன்று இருக்குங்கிறதுனால தான் அதை உதாரணமாக காண்பிக்கிறாங்கன்னு அதை தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே மாதிரி இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா இந்த விஷக்கடிக்கு மந்திரிக்கக்கூடிய விஷயங்களை இங்கே உதாரணமாக காண்பிக்கிறாங்க. இப்போ அந்த ஊரில் யாராவது ஒருத்தவங்க மந்திரிக்கிறவங்க இருப்பாங்க. அவங்க போய் மந்திரிப்பாங்க. வேப்பலை அப்படியா சுற்றிட்டு இருப்பார், அப்புறம் துணியில் கிழித்து முடிச்சு போடுவாங்க, இதெல்லாம் செய்வார்கள். ஆனால் அதில் உண்மையாக செய்ய வேண்டியது என்னென்னா பாவனை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ விஷத்திற்கு எதிர் யாருன்னா கருடன். பாம்பு கடிக்கு எதிரான ஒரு விஷ நிவாரணம் செய்வது கருடன் தான். அதனால் கருடனாக தன்னை பாவித்து கொள்ளுவார் அந்த மாந்திரிகர் அல்லது அந்த வைத்தியர். அந்த மாதிரி கருடனாக தன்னை பாவித்து கொள்வதனால அந்த அவன் வைத்தியத்தை அப்படி நினைத்து செய்யும் பொழுது அந்த கருடனுடைய சன்னதியில் அந்த பாம்பினுடைய விஷம் நீங்குகிறது என்று சொல்லி அது இருக்குது. அது இன்றைக்கு செய்கிறவர்கள்லாம் உண்மையாக செய்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஒரு கான்செப்ட் இருக்குங்கிறத நம்முடைய ஆகமங்கள் சாஸ்திரங்கள் இதை காமிக்கிறது. இதை கருட பாவனை என்று பேசுகிறோம். அதே மாதிரி நகுல பாவனை என்று ஒரு விஷயத்தை நம்முடைய உமா சிவாச்சாரியார் சொல்கிறார். அருண் சிவாச்சாரியார் சித்தியாரில் கருட பாவனை பற்றி பேசுகிறாங்க. அதாவது வைத்தியன் தன்னை கருடனாக பாவித்து கொண்டு விஷக்கடிக்கு வைத்தியம் பண்ணக்கூடிய விஷயத்தை பற்றி பேசுகிறார்.
அதே உமாசிவாச்சாரியார் கொஞ்சம் வித்தியாசமாக நகுல பாவனைன்னு சொல்லுகின்றார். இந்த நகுலம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா கீரிப்பிள்ளை. பாம்புக்கு எப்படி கருடன் எதிரியோ அதே மாதிரி பாம்புக்கு கீரிப்பிள்ளையும் ஒரு எதிரி. அது அழகான ஒரு நயத்தில் சொல்வார் உமாசிவாச்சாரியார் சுவாமி. விட நகுலம் மேவினும் மெய் பாவகனின் தீரா கடன் அருள் போவது இவன் கண் அப்படின்னார். அதாவது ஒருத்தர் பாம்பு கடிச்சு கிடக்கிறாருன்னா அவர்கிட்ட அவர் மேலே கொண்டு போய் ஒரு கீரிப்பிள்ளையை போட்டால் கூட அவருக்கு விஷம் தீராது. ஆனால் கீரிப்பிள்ளையாக தன்னை பாவித்து கொண்ட பாவகனால அந்த விஷத்தை தீர்க்க முடிகிறது. இதுதான் அவர் காட்டக்கூடிய உதாரணம். இப்போ கீரிப்பிள்ளையும் நேரடியாக அங்கே பிரத்யட்சமாக இருந்தால் கூட விஷம் தீர்ந்துடாது. அதே போல் கருடனையே கொண்டு வந்து அந்த இடத்துல வச்சுட்டா கூட பாம்பு கடிச்சிட்டு ஒருத்தர் இது போக போகிறார் அந்த நிலையில் இருக்கிறாருன்னா கூட அவங்க மேலே கொண்டு ஒரு கருடனையோ ஒரு கீரிப்புள்ளையோ கொண்டு வந்து வச்சா கூட அவங்களுக்கு விஷம் தீராது. ஆனால் கருடனாகவும் பாம்பாகவும் தன்னை பாவித்து கொண்ட ஒருவரால் அந்த விஷத்தை தீர்க்க முடியும். அந்த அளவுக்கு இந்த பாவனைக்கு மிக மிக முக்கியத்துவத்தை இதில் எடுத்து காண்பிக்கிறார்கள். அவர்கள் இந்த சிவோகம் பாவனை என்பதை இந்த ரெண்டு உதாரணத்தினால காட்டுகிறார்கள். சிவஞான போதத்தில் 9ஆம் சூத்திரம் 2ஆம் அதிகரணத்தில் மூன்றாவது அதை நிறைவு எடுத்துக்காட்டு என்பால கண்டதை அன்று என்று என விட்டு கண்டு அசத்தாய் அண்டனை ஆன்மாவில் ஆய்ந்துணர பண்டனைந்த ஊனத்தை தான் விடுமாறு உத்தமனின் உன் கருடாசனத்தின் தீர்விடம் போல்தான். அந்த பாட்டு படிக்கும் பொழுதே உன் கருடாசனம்னு சேர்த்து படிக்கணுங்க. உன் கருட சாணத்தின்னு படிச்சிங்கன்னா பாட்டு இப்படி இருக்குங்கிறதுக்காக அது சரியாக இருக்காது. அதனால் கருடாசனம் அப்படின்னு கருடாசனங்கிறது அந்த பாவனையை குறிக்குது. அதே போல் நகுல பாவனை என்பது உமாசிவாச்சாரியார் சொன்னாங்க அப்படிங்கிறது இங்கே சொல்லியிருக்கிறோம். அப்போ கண்டதை அன்றன்றுனா இந்த உலகம் நான் அல்ல, இந்த உறவு நான் அல்ல. இப்போ இதே மாதிரி தான் மாயாவாதிகளாகிய ஏகான்மவாதிகளும் சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மண்ணகப்பறிப்பும் அடியழை வாங்கலும் அப்படின்னு சங்கரப்பிரகாரத்தில் சொல்லுவாங்க சுவாமி உமாசிவாச்சாரியார். மண்ணகப்பறிப்புனா இந்த உலகம் நான் இல்லை, இது உலகம் மித்தைங்கிறது அவங்களுடைய கருத்து. ஆனால் நாம் உலகம் பொய்ப்பொருள்னு சொல்வதில்லை, அதெல்லாம் அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். மாயாவாதிகளாகிய ஏகான்மவாதிகள் இந்த உலகம்னு ஒரு பொருளே கிடையாதுன்ட்டாங்க. நாம தான் உலகம் இருக்கிறதா நினைத்து கொள்ளுகிறோம். அதனால் இது நான் அல்ல, அது நான் அல்ல, இது நான் அல்லன்னு என்று நாம் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது விவேகம் என்பது ஒன்று பிறக்கும். அந்த விவேகத்தை விவேக ஞானத்தை வைத்து கொண்டு முக்தி அடையணும். அதனால தான் விவேக முத்தினே பேர். இந்த மாயாவாதிகளுக்கு மாயாவாதிகளுடைய முக்தி கொள்கைக்கு பேர் விவேக முக்தினே சொல்வார்கள். இப்போ அவங்க மண்ணகப் பிரிப்பும் அடியழை வாங்கலும்னார். மண்ணகப் பிரிப்புனா ஒரு வீடு இருக்குது. வீடுங்கிறது என்ன? மேலே போட்டிருக்க கூரை. இந்த கூரை தென்னங்கீத்துகளால் ஆக்கிருக்கும். உள்ள பாலையால் கட்டியிருப்பாங்க, உள்ள மரத்தால் வேய்ந்திருப்பாங்க, கீழே மண்ணால் சுவர் எடுத்திருப்பாங்க. இப்போ இது எல்லாம் சேர்ந்தது தான் வீடு. ஆனால் ஒன்று ஒன்றா பிரிக்கும் பொழுது கீத்து பாலை, இந்த கீத்து வீடா இல்லை, இந்த பாலை வீடா இல்லை, இந்த மரம் வீடா இல்லை, இந்த மண் வீடா இல்லை, இந்த கல் வீடா இல்லை, இது எதுவுமே வீடு இல்லை. அது மாதிரி இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள் எதுவுமே நான் அல்ல. ஒவ்வொரு துணியில் உள்ள ஒவ்வொரு இழையாக உருகிறது மாதிரி மடி இழை வாங்கலும். ஒவ்வொரு நூலும் சேர்ந்தாதான் துணி. அது மாதிரி இது இந்த நூலெல்லாம் எடுத்துட்டு அங்கே துணியே இல்லாமல் போயிடும். அது மாதிரி நினச்சி உலகம் இல்லைன்னு நினைக்கிறது அவங்களுடைய உதாரணம். இங்கே அதை பற்றி சொல்லலை. கண்டு கண்டாதை அன்று என்று என விட்டு, அன்று அன்று என விட்டுன்னு அர்த்தம். இந்த உலகம் உண்மை பொருள் தான். நம்மளை பொறுத்தளவுக்கு உண்மை பொருள்னா மாயைங்கிறது உள்பொருள், நித்தியம், அது அழியாது. அப்போ அது உள்பொருள் தான். அதுலேருந்து தோன்றி நமக்கு சிதமாகி கொண்டு இருக்கிற தெரியக்கூடிய இந்த பொருளும் நித்தியமல்ல, இது ஒரு நாள் அழியக்கூடியது. இதனால் நமக்கு ஆணவமலத்திலிருந்து வெளிவருவதற்கு மட்டும்தான் உபயோகமாக இது பயன்படும். வடிவாம் அளவும் விளக்கணையமாய வடிவாதி கண்மத்து வந்துன்னார். இதை எப்படி இருள் நேரத்தில் வழி தரக்கூடிய ஒரு வெளிச்சம், ஒரு டார்ச், அது சூரியன் வந்ததுக்கு பிறகு பயனற்று போய்விடுமோ, அதுபோல் இந்த உடம்பு உலகம் சிவபெருமான் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வதற்கு மாத்திரம் பயன்படுத்த வேண்டும். சிவபெருமான் தான் பரம்பொருள், அவர் இந்த உலகத்திற்கு கர்த்தாவாக இருக்கிறார், அவருடைய திருவடியை அடைவதுதான் மைய நோக்கம் என்பதை தெரிந்து கொண்ட ஒரு உயிர் இந்த உலகத்தினாலே எனக்கு பயனில்லை இனி என்பதை எப்பொழுது, உலகம்னா இந்த இடத்துல உடம்பு, உடம்பினால் ஏற்படக்கூடிய பந்தங்கள், உறவுகள், தந்தையார் தாயார் தாரமார் புத்திரரார் தாம் தாமாரே வந்தவார் எங்கனே போமாறு மாயமாம் இதற்கேதும் மகிழ வேண்டா சிந்தையீர் உமக்கொன்று சொல்லக் கேண்மின் திகழ்முடியும் வாழறவும் திலக்கும் சென்னு எந்தையார் திருநாமம் நமச்சிவாய என்றழ்வார்க்கு இருவிசும்பு இருக்கலாமே என்று இந்த உலகத்தை பற்றி சொல்கிறார்கள். மத்த யானை ஏறி மன்னன் சூழ வருவீர்கள் செத்த போது ஆறுமில்லை சிந்தையுள்ளே வைமின்கால் என்று அழகாக சொல்கிறார். இதை வாழ்வாவது மாயம், இது மண்ணாவது திண்ணம், பாழாவது பிறவிக்கடல் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அதனால் இந்த உலகமானது அனித்திய பொருள், அதனால் இது எதுவுமே நான் கிடையாது. அது உண்மை விளக்கம் அதான் சொல்கிறது, பூதப்பழிப்பு என்று சொல்கிறார்கள். அப்போ இதெல்லாம் நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லைன்னா நான் ஒரு அறிவுடைய பொருள், இந்த உலகம் அறிவற்ற பொருள் என்பதை புரிந்து கொள்வது தான். அறிவுடைய பொருளுக்கு எங்கே சேர்ப்பு? அறிவிடத்தில் தான் சேரணும். கன்றுக்குட்டி கன்றுக்குட்டியோட சேரணும், கன்றுக்குட்டி பன்றுக்குட்டியோட சேரலாமா? அப்போது உயிரானது சடப்பொருளோட சேர முடியாது. ஏன்னா உயிர் அறிவுடைய பொருள், அறிவித்தால் அறியக்கூடிய அறிவுடைய பொருள். இது பரம்பொருளாகிய அறிவுடைய பொருளோட தான் சேர முடியும். அப்படி இல்லைன்னா அது சடப்பொருளை போலவே இருந்து கொண்டிருக்கும். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், மற்றெல்லாம் செத்தால் உழைக்கப்படும். இதை தான் திருவள்ளுவர் சொன்னார். அப்போ கண்டதை அன்று என்று என விட்டு கண்டு, கண்டுனா எதை காணணும்? மெய்ப்பொருளை கண்டு அசத்தை அண்டனை ஆன்மாவில் ஆய்ந்துணர, ரொம்ப முக்கியமான வார்த்தை. இப்போ பெருமான் எங்கே தெரிவான்? எங்கேயோ கோயில் இருக்கார் போல் இருக்கு. நேற்று என்னுடைய கந்தசஷ்டி பேச்சிலே அதை சொல்லியிருந்தோம். ஆத்மாவில் அறிவுக்கு அறிவாக இருக்கக்கூடிய அறிவில் தான் சுவாமி தரிசிக்க முடியும். அதனால தான் என்னை அறிவு என்றான், என் அறிவில் ஆனந்தம் தன்னை சிவம் என்றான்னார் நம்முடைய தருமையாதன குருமுதல்வர். சிவம்னா அது ஆனந்தமயம். அந்த ஆனந்தத்தை எப்படி அனுபவிக்க முடியும்? அறிவில் தான் அனுபவிக்க முடியும். அப்போ அறிவு பரிபூர்ணமான அறிவாக இருக்கணும். அது எப்போ கிடைக்கும்? பதிஞானத்தினால கிடைக்கும். அந்த முயற்சியில் தான் நம்ம இருக்கிறோம். அண்டனை ஆன்மாவில் ஆய்ந்துணர பண்டணைந்த ஊனத்தை தான் விடும். பண்டணைந்த ஊனம்னார் இந்த இடத்துல முக்கியமான வார்த்தை இது. பண்டணைந்த ஊனம் அப்படிங்கும்போது ஆண் உயிருக்கு அனாதி தொட்டே இருந்தாலும் கூட ஆணவ மூலம் சேர்க்கை என்பதை இந்த இடத்துல அணைந்த ஊனம்ங்கிறாரு. பண்டணைந்த ஊனம் அல்லது மாயையை சுவாமி கூட்டு வித்தார், செயல்படுத்தினார், அது நீங்குதுன்னு சொன்னாலும் சரிதான். பண்டணைந்த ஊனத்தை தான் விடுமாறு உத்தமனின் உன் கருடாசனத்தின் தீர்விடம் போல் தான் என்று. உத்தமனின் உன் கருடாசனத்தின் தீர்வு, ஆச்சாரியன் பார்வையன மாக்களை முன் பற்றி பிடித்திருக்காம் போர்வேனக்கானா புவி. அப்படி ஆச்சாரியனாக வந்த சுவாமி அவரை சிவத்தை நாம் சிவமாக பாவித்தல், அறிவுடைய பொருளாக பாவித்தல், அதன் மூலமாக இந்த உலகத்தை விட்டு நாம் நீங்குவது என்று சொல்கிறார். அப்போ தான் நமக்கு ஆத்மாவிலே சுவாமி தெரிவார் என்று சொல்கிறார். அப்போ இதெல்லாம் பயிற்சி. இப்போ இந்த பயிற்சி நான் இப்போ இந்த உலகம் நான் இல்லை, இந்த உலகம் நான் இல்லை அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு பதிஞானமே வருதுன்னே வச்சுப்போம். அப்போ இதற்கப்புறம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் மூன்றாவது அதிகரணம் பேசுகிறது. அதை நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த பாட்டு எல்லாருக்கும் விளங்குச்சா என்பதை சொல்லுங்கள். சந்தேகம் இருந்தால் கேளுங்க. திருச்சிற்றம்பலம்.